Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 1.5ல் ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். F dot G is equal to G dot F எனில் K இன் மதிப்பை காண்க. அவங்களே கொடுத்துட்டாங்க. F dot G ஓட மதிப்பும் G dot F ஓட மதிப்பும் சமமாய். இப்போ நம்ம K ஓட மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். தீர்வு ஃபர்ஸ்ட் இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். F dot G is equal to G dot F. இப்போ ஃபர்ஸ்ட் F எழுதிருங்க, டாட்டுக்கு பதில் பிராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. அடுத்த G இருக்கு, பக்கத்திலே X எழுதிக்கணும். புரியுதுல உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் F எழுதுங்க, டாட்டுக்கு பதில் பிராக்கெட், அப்புறம் G எழுதுங்க, பக்கத்திலே Xன்னு எழுதிக்கணும். அதே மாதிரி தான் G எழுதிருங்க, டாட்டுக்கு பதில் பிராக்கெட், அடுத்த F இருக்கு, பக்கத்திலே Xன்னு எழுதிக்கணும். ஓகே, F அடுத்த உள்ள வந்து G of X இருக்கு, அதாவது G of Xக்கு பதில் அதோட மதிப்பு எழுதிக்கணும். என்ன இருக்கு? 6x minus Kன்னு இருக்கு. அடுத்த is equal to இனி G உள்ள என்னது இருக்கு? F of X. இங்கே F of Xக்கு பதில் அதோட மதிப்பு எழுதிக்கணும். என்னன்னா 3x கூட்டல் 2. இப்போ பாருங்க, வெளியே F இருக்கு, அதாவது F of Xல X இருக்கக்கூடிய பிளேஸ்ல நம்மளுக்கு 6x minus Kன்னு இருக்கு. அப்போ X இருக்கக்கூடிய பிளேஸ்ல 6x minus Kன்னு பிரதியிட போறோம். ஃபர்ஸ்ட் 3 இருக்கு, இன்டூ அடுத்து Xக்கு பதில் எழுதிக்கலாம் 6x minus K, அப்புறவு கூட்டல் 2, அதை மறக்கக்கூடாது. Is equal to இனி பாருங்க G இருக்கு, அதாவது G of Xல X இருக்கக்கூடிய பிளேஸ்ல இனிமே நம்ம இதை பிரதியிட போறோம். ஃபர்ஸ்ட் 6 இருக்கு, இன்டூ Xக்கு பதில் எழுதிக்கலாமா? 3x கூட்டல் 2ன்னு எழுதிக்கணும். அடுத்த மைனஸ் K மறக்கக்கூடாது அதை. ஓகே, இப்போ 3ஐயும் 6ஐயும் பெருக்கலாம். 6 3 18. அடுத்து இங்கே X இருக்கு, அப்புறம் மைனஸ். இனி 3ஐயும் கேயையும் பெருக்கணும். பெருக்குனா 3kன்னு கிடைக்கும். அப்புறம் 2 is equal to 6 3 18. அடுத்து X இருக்கு, கூட்டல் இனி 6 2 12, அப்புறம் மைனஸ் K. இப்போ பாருங்க, இங்கே 18x இருக்கு, இங்கே 18x இருக்கு, ரெண்டும் சேம், அதனால கேன்சல் பண்ணிக்கலாம். இனி K எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம். இங்கே மைனஸ் 3k இருக்கு, இந்த மைனஸ் கேயை இங்கே கொண்டு வந்துடலாம். மைனஸ் K இந்த பக்கம் வந்துன்னா பிளஸ் கேவா மாறிடும். Is equal to இனி நம்பர் எல்லாம் ஒரு பக்கம், இங்கே 12 இருக்கு, இங்கே இருக்கக்கூடிய பிளஸ் 2 அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 2 மாறிடும். இப்போ பாருங்க, கேக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். ஒரு மைனஸ், அப்போ கழிக்கணும். 3ல இருந்து 1 கழிச்சா 2, பெரிய நம்பர் 3, அதோட குறியீடு மைனஸ். ரெண்டுலேயும் கே இருக்கனால கேன்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி தான் கழிக்கலாமா? 12ல இருந்து 2 கழிச்சா 10ன்னு கிடைக்கும். கேயோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும், அதனால கேயை மட்டும் வச்சுக்கலாம். இங்க 10 இருக்கு, இங்க இருக்கக்கூடிய மைனஸ் 2 இங்க பெருக்கல்ல இருக்கு, சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலா மாறிடும். அப்ப டிவைடட் பை மைனஸ் 2 கேன்சல் பண்ணிடலாம். ஓ 2 2, ஐ 2 10.
அப்போ k is equal to
மறக்காம மைனஸ் எழுதிருங்க, அப்புறம் 5, கேயோட மதிப்பு மைனஸ் 5. சரிங்களா?
செகண்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். தீர்வு ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல தந்திருக்கதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ முதல்ல எஃப்னு எழுதிக்கணும், டாட்டுக்கு பதில் பிராக்கெட் ஓப்பன் பண்ணிருங்க. அடுத்த ஜி இருக்கு, பக்கத்துலேயே எக்ஸ்னு எழுதிக்கணும். அதே மாதிரி தான் ஜி எழுதிருங்க, டாட்டுக்கு பதில் பிராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. அடுத்த எஃப் இருக்கு, பக்கத்துலேயே எக்ஸ்னு எழுதிக்கோங்க. ஓகேங்களா?
F உள்ள g of x இருக்கு, அதுக்கு பதில் அதோட மதிப்பு எழுதிக்கணும். என்ன இருக்கு? 4x கூட்டல் 5 is equal to இனி g உள்ள f of x இருக்கு, அதுக்கு பதில் அதோட மதிப்பு எழுதிக்கலாம். 2x அப்புறம் மைனஸ் k. Okay, இப்போ பாருங்க, வெளியே f இருக்கு, அதாவது f of xல x இருக்கக்கூடிய பிளேஸ்ல நம்ம இதை பிரதியிட போறோம். பிரதியிடலாம். ஃபர்ஸ்ட் 2 இருக்கு, அப்புறம் xக்கு பதில் இதை எழுதிக்கலாம். 4x கூட்டல் 5 அப்புறம் மைனஸ் k, அதை மறக்கக்கூடாது, சரிங்களா? அடுத்த வெளியே g இருக்கு. இப்போ g of xல x இருக்கக்கூடிய பிளேஸ்ல 2x minus kன்னு பிரதியிட போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் 4 இருக்கு, இன்டூ xக்கு பதில் இதை எழுதிக்கலாம் 2x minus k அப்புறம் கூட்டல் 5, சரிங்களா? இப்போ இந்த ரெண்டை உள்ள கொண்டு பெருக்கலாம். 4 2 8, அப்புறம் எக்ஸை எழுதிருங்க கூட்டல், இனி ஐ 2 10, அப்புறம் minus k is equal to 4 உள்ள கொண்டு பெருக்கலாம். 4 2 8, அப்புறம் எக்ஸ் மைனஸ் 4ஐயும் கேயையும் பெருக்குனா 4k, அப்புறம் கூட்டல் 5. இப்போ இங்கே 8x இருக்கு, இங்கே 8x இருக்கு, கேன்சல் ஆயிடும். இனி ஃபர்ஸ்ட் கே எழுதிக்கலாம், மைனஸ் கே. கே எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம். இங்க இருக்கக்கூடிய மைனஸ் 4k இந்த பக்கம் வந்துன்னா பிளஸ் 4kவா மாறிடும். அடுத்த நம்பர்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இங்க 5 இருக்கு, பிளஸ் 10 அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 10 மாறிடும். ஓகேங்களா? இப்போ கேக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். பாருங்க, ஒரு மைனஸ், அப்போ கழிக்கணும். 4ல இருந்து 1 கழிச்சா 3, பெரிய நம்பருக்கு பிளஸ், அப்போ பிளஸ் 3. ரெண்டுலேயும் கே இருக்கனால கேன்னு எழுதிக்கணும். Is equal to இங்கேயும் ஒரு மைனஸ் கழிக்கலாமா? 10ல இருந்து 5 கழிச்சா 5, பெரிய நம்பர் 10, அதோட குறியீடு மைனஸ். இப்போ கே தானே கண்டுபிடிக்கணும், அப்போ கேயை மட்டும் இங்கே வச்சிருங்க. இங்கே மைனஸ் 5 இருக்கு, இங்க இருக்கக்கூடிய 3 பெருக்கல்ல இருக்கு, சமத்துக்கு இந்த பக்கம் வந்துன்னா வகுத்தலா மாறிடும். அப்போ டிவைடட் பை 3. இப்போ கேயோட மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், சரிங்களா? இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.